இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற அம்மாவின் கனவை கோடிக்கணக்கான தொண்டர்கள் மனதில் தாங்கி நிற்கிறார்கள். அனைவரும் ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டும், தன்னலம் மறந்து பொது நலத்துடன் செயல்பட வேண்டும் என்று அம்மா சொன்ன ஒரு கதைதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
நான் தான் சொல்றேன். அடுத்து
பாவம் செய்த ஒருவன் நரகத்துக்கு போறான். அந்த நரகத்துல போயிட்டு இருக்க பாதையில ஒரு சிலந்தி பூச்சியை மிதிக்காமல் காலை தூக்கி வச்சு போறான். அந்த ஒரு சின்ன கொஞ்சம் புண்ணியத்துக்காக மேல இருக்கிறவங்க, அதாவது சொர்க்கத்துல இருக்கிறவங்க மேல ஒரு சிலந்தியை சொர்க்கத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய இழை
இருக்கிறத பாரு.
கீழே வரைக்கும் தொங்குது. அந்த நூலை புடிச்சு நீ மேல வாப்பான்னு சொல்றாங்க. அதனால இந்த மனிதர் என்ன பண்றாரு, அந்த நூல் இழைய பிடிச்சு மேல மேல் நோக்கி ஏறாரு. ஏறும்போது பின்னாடி கீழே நரகத்துல இருந்த ஒரு 3-4 பேர் என்ன பண்றாங்க, அவங்களும் அதை பிடிச்சுக்கிட்டு மேல போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை பிடிச்சு தொங்கிட்டு மேல போயிட்டு இருக்கு. இவரு மேல போறவரு பின்பக்கமா திரும்பி பாக்குறாரு.
தெரியும்.
இவரு போற இடையில ஒரு 3-4 பேரு கூட இருக்காங்க. அத பார்த்தோன்னா உடனே என்ன நினைக்கிறாரு, நம்ம மட்டும்தானே கூப்பிட்டாங்க, நம்ம மட்டும்தானே போகணும், கூட இவங்கெல்லாம் எதுக்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் உதைச்சு தள்ளுறாரு கீழே. தள்ளும் போது என்ன ஆகுது, அந்த நூலிழையில தான் இவரும் இருக்காரு, அதை மறந்துட்டாரு.